ஹாய், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நேரத்துலையும் உங்களை நான் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்துலையும் நான் உங்களை கர்த்தருக்குள்ளே பார்க்குறேன், ஒரு புது சிருஷ்டியாக பார்க்குறேன். இனிமேல் பழையவைகள் எல்லாம் முடிந்தன, எல்லாம் புதுசாகிடுச்சு. சரியா? உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே புதுசாக இருக்குது. புதிய காரியத்தை செய்கிற தேவன் உங்கள் வாழ்க்கையில் புதிய காரியத்தை செஞ்சு கொண்டிருக்கிறாரு. இன்னும் மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையில் புதிய புதிய காரியங்கள் தோன்ற போது ஸோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் பலுகி பெருகிற நாட்கள் வரப்போகுது. ஸோ நீங்கள் எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பேச போகிறோம்னா, மாரத்தான் இருக்குல்ல, மாரத்தான், அந்த ஓடுவாங்களே மாரத்தான் ஓட்டங்கள். அந்த ஓட்டங்களில் ஓடும்போது இலக்கு அவங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அவங்க போகும்போதே ஜூஸ் தருவாங்க, தண்ணி தருவாங்க, இன்னும் அவங்களுக்கு எனர்ஜி ஏற்றுற மாதிரி ட்ரிங்க்ஸ் தருவாங்க. ஸோ இதுதான். ஸோ அவங்களோட இலக்கு ரொம்ப தூரமாக இருக்கும்போது அவங்களுக்கு பலன் கொடுக்குற மாதிரி ட்ரிங்க்ஸு எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு விஷயத்துக்காக ஜெபம் பண்ணி காத்துக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப தூரமாக அந்த இலக்கு அடையிறதுக்கு ரொம்ப தூரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆவியானவர் அந்த நேரத்தில் என்ன பண்ணுவார்னா, உங்களை பலப்படுத்துகிற மாதிரி ஒரு வார்த்தையை தருவார். ஸோ இந்த நேரத்துலையும் அந்த மாதிரி வார்த்தைகளை உங்களை பலப்படுத்துறதுக்காக அந்த வார்த்தைகளை தந்து கொண்டே இருக்கிறார். ஸோ நீங்கள் சோர்ந்து போன நேரங்களில், நீங்கள் பயந்த நேரங்களில் ஆண்டவர் சொல்லுவார், நீ பயப்படும் காரியம் உனக்கு அற்புதத்தில் தான் முடியும் சொல்லும் போது உங்களுக்குள்ள ஒரு பலன் உண்டாகும். எப்படி ஒருத்தர் மாரத்தானில் ஓடும்போது தண்ணி குடிக்கும்போது ஜூஸ் குடிக்கும்போது அவனுக்கு பலன் உண்டாகுதோ, அந்த பலத்தினால எந்திரிச்சு திரும்பி ஓடுறானோ, அதே போல நீங்க ஒரு காத்திருக்கிறதுக்கான விஷயம், நீங்க இப்ப எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்களேன், நீங்க ஒரு மேரேஜுக்காக நீங்க காத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க யாருன்னே தெரில, ஒரு பாஸ்டர் உங்கள்கிட்ட வராரு, வந்து நன்மையானதை உனக்கு தருவேன் அப்படின்னு ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்ல சொல்றாருப்பா அப்படின்னு அந்த பாஸ்டர் உங்கள்கிட்ட சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்குள்ள ஒரு புது பலன் வரும்ல. ஓ கர்த்தர், அப்ப நான் மேரேஜுக்காண்டி ஜெபம் பண்ணிக்கிறேன், டக்குன்னு அந்த பாஸ்டர் வராரு, எனக்கு நன்மையானதை தருவேன்னு சொல்றாருன்னு சொல்றாங்களே, ஆமேன் ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நீங்க பேசுவீங்களே, அது மாதிரிதான் உங்களுக்குள்ள அந்த புது பலன் அப்படியே உங்களுக்குள்ள அப்படியே பூஸ்டப் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்க எதற்காகவும் கவலைப்படாதீங்க. நீங்க காத்து இருக்கிறதுக்கு ஒரு டைம் இருந்துச்சுன்னா, அது ஒரு லென்த் பீரியட் ஆச்சுன்னா உங்களுக்கு இன்ஸ்டன்டா பலன் வந்துகிட்டே இருக்கும். ஆவியானவர் உங்களை பலப்படுத்திக்கிட்டே இருப்பாரு இந்த நேரத்துல கூட. ஸோ ஆவியானவர் பலப்படுத்துறதுக்கு உங்களுக்கு கூட இருக்கிறனால நீங்க எதுக்குமே கவலைப்பட வேணாம். இப்போதைக்கு நம்ம என்ன வசனம் நம்ம பார்க்க போறோம்னா, சங்கீதம் 104ஆம் அதிகாரம், சங்கீதம் 104ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரனை அக்கினி ஜுவாலையாகவும் செய்கிறார். ஸோ கர்த்தர் இப்ப நம்ம வாழ்க்கையில ஒண்ணு செய்யறாருங்க. என்ன செய்யறாரு? நம்மளுடைய வாழ்க்கை அவரை காற்றுகளாக தூதர்களையும், இப்ப ஒரு தெரு இருக்கு. அந்த தெருவில் வந்து ஃபுல்லாக குப்பையாக இருக்குங்க. நடந்து போகிற பாதை ஃபுல்லாக குப்பையாக இருக்கு. டக்குன்னு எதிர்பார்க்காத விதமாக ஒரு சூறாவளி மாதிரி அந்த தெருவுக்குள்ள வருது. பயங்கரமாக சூறாவளி வருது. ஸோ அந்த சூறாவளி வரும்போது என்ன ஆகும்? அந்த குப்பைகள் எல்லாத்தையுமே அடிச்சுட்டு போகும். ஸோ அதே போலதான் உங்கள் வாழ்க்கையில தூதர்களை அவர் கட்டளையிடுவாராம், தூதர்களை அவர் ஆயத்தம் பண்ணுவாராம். உங்க வாழ்க்கையில இருக்க குப்பைகள், உங்க வாழ்க்கையில இருக்க பதர்கள் எல்லாத்தையுமே அந்த காற்று, அந்த தூதர்கள் வந்து எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட இருந்து உங்க கசப்பான வாழ்க்கை எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த நேரத்துலையும் அந்த தூதர்கள் வந்து இந்த நேரத்துல உங்களுக்குள்ள செயல்படுறதுக்காக, உங்களுக்குள்ள வாசம் பண்றதுக்காக அவர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். அவர் உங்களுக்காக அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து காற்றுகளை தூதர்களாக அனுப்புகிறார் உங்க வாழ்க்கைக்குள்ள. இந்த நேரத்துல உங்க வாழ்க்கையில அநேக குப்பைகள் இருக்கும். உங்க வாழ்க்கைக்குள்ள அநேக குப்பைகள் இருக்கும். பழைய நினைவுகள், குப்பையான நினைவுகள் நிறைய இருக்கும். அந்த குப்பைகளை எல்லாத்தையுமே அனுப்புறதுக்காக, குப்பைகளை எல்லாத்தையுமே போக்குறதுக்காக ஆவியானவர் இப்பொழுது காற்று அனுப்பி, அந்த தூதர்களை அனுப்பி உங்க வாழ்க்கையை சுத்தம் பண்ணுவாராம். ஸோ அடுத்து என்ன சொல்றாருன்னா, தம்முடைய ஊழியக்காரனை அக்கினி ஜுவாலையாக செய்கிறார். ஸோ இப்ப ஏசப்பாக்காக நான் ஏதாச்சும் செய்யணும், ஏசப்பாக்காக நான் ஏதாச்சும் செய்யணுமே, ஐயோ ஏசப்பாக்காக நான் ஏதாச்சும் செய்யணும், அவர் எனக்காக ரத்தம் சிந்திருக்காரு, அவர் நமக்காக பாடுபட்டிருக்காரு, அவருக்காக நான் ஏதாச்சும் செய்யணும்னு வாஞ்ச உங்களுக்குள்ள இருந்தாலே நீங்க ஊழியக்காரனா இருக்கணும் அவசியம் இல்லை, ஊழியக்காரனுக்கு பிள்ளையா இருக்கணும் அவசியம் இல்லை. நீங்க அப்படி நினைச்சாலே போதும், நீங்களும் ஒரு ஊழியக்காரன்னு நீங்களா உங்க உள்ளத்துக்குள்ள நீங்க விசுவாசிச்சுக்கோங்க. ஏன்னா ஏசப்பாக்காக நீங்க ஏதாச்சும் செய்யணும் வாஞ்சியா இருக்கீங்க, ஆவலா இருக்கீங்க. ஸோ அப்ப நீங்களும் ஒரு ஊழியக்காரன் தான். உங்களை அவர் எப்படி செய்கிறார் என்றதை இப்ப பார்க்க போறோம். இப்ப என்ன பார்க்க போறோம்னா, ஊழியக்காரனே அக்கினி ஜுவாலையா மாத்துறாராம். நம்மளை வந்து அக்கினி ஜுவாலையா மாத்துறாராம். இப்ப ஒரு தீப்பெட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. தீப்பெட்டியை பொருத்தி, தீக்குச்சியை பொருத்தி பக்கத்துல வைக்க முடியும் நம்மளால. இப்படி பக்கத்துல வச்சு பார்க்க முடியும். இப்ப பார்த்தா ஒண்ணுமே ஆகாது, நம்மளுக்கு எதுவுமே ஆகாது. அதே இது ஒரு அக்கினி ஜுவாலை எரியுது. அந்த அக்கினி ஜுவாலை எப்படி பக்கத்துல க்ளோஸ்அப்ல போய் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஏன்னா நம்மளை சுட்டரிச்சிரும் அந்த அக்கினி ஜுவாலை. ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு விரோதமாக யாராவது செயல்படலாம், உங்களுக்கு விரோதமாக ஏதாச்சும் திட்டம் தீட்டலாம். எல்லாருமே உங்களை கிட்டத்திலேருந்து அவங்களால பார்க்க முடியாது, தூரத்துல இருந்து தான் பார்க்க முடியும். தூரத்துல இருந்து தான் பார்ப்பாங்க. அவங்க உங்களை வேடிக்கை பார்க்குற அளவுக்கு அவங்க உங்களை வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். அவங்க வந்து உங்களுக்கு எதிராக செயல்பட முடியாது. இப்ப அவங்க வந்து நீங்க சின்ன ஜுவாலையா எரிஞ்சுக்கிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எரிஞ்சுக்கிருக்கீங்க. எரிஞ்சுக்கிருக்கும் போது அவங்க வந்து ஃபூ ஃபூன்னு ஊதுறாங்க, உங்களை ஃபூ ஃபூன்னு ஊதுறாங்க. உங்களை வந்து அணைச்சு போடலாம், அக்கினி ஜுவாலையை அமைச்சு போடலாம்னு சொல்லி ஊதும்போது எப்படி ஒரு நெருப்பு பத்தி எரியும் போது ஃபூன்னு ஊதும் போது அது இன்னும் கொஞ்சம் அதிகமா பத்தி எரியுதோ, அதே போல ஆண்டவர் உங்களை சிஸ்டம் வச்சிருக்காரு. உங்களை எதிரிகள் ஊதும் போது, உங்களை எதிரிகள் விரோதமா செயல்படும் போது நீங்க இன்னும் அதிகமா பற்றி எரிவீங்களே தவிர நீங்க அணைஞ்சு போக மாட்டீங்க. அணைஞ்சு போற இடத்துல உங்களை வைக்கிற ஆண்டவர். ஸோ நீங்க பற்றி எரிகிற அக்கினியா இருக்கீங்க. அவருடைய நேச வைராகிய அக்கினி உங்களுக்குள்ள இருக்கனால நீங்க அக்கினி ஜுவாலியா இருப்பீங்க. காட்டு தீ மாதிரி பரவுவீங்க. உங்களை கிட்டத்துல இருந்து யாருனாலையும் பார்க்க முடியாது. அக்கினி எவ்வளவு கொழுந்து விட்டு எரியுதோ அவ்வளவு தூரத்துல இருந்து தள்ளி போய் தான் பார்க்க முடியும். ஒரு காட்டுல தீ பற்றி எரிஞ்சுன்னா அந்த காட்டு பக்கத்துல யாரும் நிக்க முடியாது. அதே போலதான் நீங்க காட்டு தீ மாதிரி. ஸோ நீங்க பற்றி எரியும் போது உங்க பக்கத்துல யாருனாலையும் வர முடியாதுங்க. உங்க பக்கத்துல யாருனாலையும் வர முடியாது. ஸோ அதே மாதிரிதான் அவர் வந்து உங்க வாழ்க்கையில இருக்க குப்பைகளை அகற்றுறதுக்காக தூதர்களை ரெடி பண்ணிக்கிருக்காரு. இந்த நேரத்துல இருந்து அவர் உங்களுக்காக தூதர்களை ரெடி பண்ணுவாரு. ஒரு காற்று வந்து அடிக்கும் உங்க வாழ்க்கையில. அந்த காற்றின் மூலமாக, அந்த ஆவியானவரின் செயல்களின் மூலமாக உன் வாழ்க்கையில இருக்க கசப்புகள், உன் வாழ்க்கையில இருக்க துன்பங்கள், உன் வாழ்க்கையில இருக்க சண்டைகள், உன் வாழ்க்கையில இருக்க குழப்பங்கள் எல்லாமே இதோட மறைஞ்சு போக போகுது. எல்லாமே ஒளிஞ்சு போக போகுது. ஆவியானவர் எங்கே உண்டோ அங்க விடுதலை உண்டுன்னு சொன்ன ஆவியானவர் இந்த நேரத்துல கூட உனக்கான விடுதலையை இந்த நேரத்துல இருந்து, இந்த சன பொழுதுல இருந்து, இந்த இடத்துல இருந்து, நீ எந்த இடத்துல உட்கார்ந்திருக்கியோ அதே இடத்துல இருந்து அந்த ஆவியானவர் காற்றை போல உன்னிடத்திலிருந்து வந்து உன்னிடத்தில் இருந்த குப்பைகளை எல்லாத்தையுமே அகற்றி விடுவார். உன்னை ஒரு அக்கினி ஜுவாலையாக பார்ப்பார் ஆண்டவர். உன்னை பார்க்கும்போது ஒரு அக்கினி ஜுவாலையை பார்ப்பாரு. அக்கினி ஜுவாலை பக்கத்துல யாருனாலும் நிற்க முடியாது. அதே போலதான் உன் பக்கத்துல உனக்கு விரோதமாக செயல்படுகிற யாருனாலும் நிற்க முடியாது. உன் பக்கத்துல நிற்க முடியாது. அவங்க உன்னை தள்ளி நின்று தூரத்துல இருந்து தான் உன்னை வேடிக்கை பார்க்க முடியும். அவங்க உனக்கு விரோதமாக செயல்பட முடியாது. அப்படி செயல்படணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க சுட்டெரிஞ்சு போயிடுவாங்க. சோ இதே நேரத்துல அவங்க உன்னைய அழிக்கணும்னு நினைச்சு திட்டம் தீட்டி, உன்னை அணைச்சு போடணும்னு சொல்லி திட்டம் தீட்டி அவங்க எவ்வளவு தூரம் வேலையை செய்யறாங்களோ அந்த தூரம் அதே தூரம் நீங்க பெருகி கொண்டே இருப்பீங்க. நீ பெருகி கொண்டே இருப்ப. காற்று எப்படி விடாம பற்றி எரிகிறதோ அதே போல நீயும் பற்றி எரிவ. அவங்க ஊத ஊத நீ இன்னும் பெருசா பரவி கொண்டே இருப்ப. சோ இதே நேரத்துலதான் நீ பரவுற நேரம், நீ பெருகிற நேரம். சோ ஆவியானவர் கூட இருக்காரு. சோ நீ எதுக்காகவும் கவலைப்படாத. தூதர்களை உனக்காக அனுப்புவாராம். உன்னை ஒரு வீடு இருக்காரு நான் பாக்குறாரு ஆண்டவர். சோ எல்லாத்தையுமே அவர்கிட்ட வச்சிரு. உன் கவலைகளை எல்லாத்தையுமே அவர்கிட்ட வச்சிரு. ஆவியானவர் எங்கே உண்டோ அங்க விடுதலை உண்டுன்னு சொன்ன ஆவியானவர் இந்த நேரத்துல கூட ஆவியானவர் எல்லா தடைகளையுமே உனக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா ஆவிகளையும் அவர் நிர்மூலமாக்கி போடுவார். எல்லா தடைகளையுமே நிர்மூலமாக்கி போடுவார். உனக்கு வேண்டியதை அவர் தருவார். நீதிமான்கள் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் சொன்ன ஆவியானவர் இந்த நேரத்துல கூட நீ என்னென்ன விரும்புறியோ, உனக்கு என்னென்ன தேவை இருக்கோ அது எல்லா தேவையும் ஆவியானவர்கிட்ட கொடு.
அவர் கரத்துல கொடு, அவர் கரத்துல கொடுத்தா அவர் எல்லாத்தையுமே முடிச்சு தருவாரு. அவர் நன்மையானதை தருகிற தேவனா இருக்கிறாரு. உனக்கு புதிய காரியத்தை செய்வார், புதிய துவக்கத்தை தருவார். உன் வாழ்க்கை முடிஞ்சு போயிருச்சுன்னு நினைக்காத. இந்த நேரத்துல இருந்து ஆவியானவர் அந்த வாழ்க்கையை ரீபில்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஸோ அவரோட சமூகத்துல நீ டிஸ்பிளேயா இருப்ப. எல்லாமே எக்ஸட்ரா. அவருக்கு உன்னை விட்ட ஆள் கிடையாது, அவருக்கு உன்னை விட்ட ஆள் கிடையாது. ஸோ அவர் உன்னை வச்சு செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்கும். சரி, இப்போ நம்ம ப்ரேயர் பண்ணுவோம், ஓகேவா? இந்த காரியத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அவர் நமக்காக தூதர்களை அனுப்புறாரு, உங்களை ஒரு அக்கினி ஜுவாலையா மாத்துறாரு. ஸோ ஏசப்பா சோத்திர ஆண்டவரே, இந்த நேரத்துல கூட நல்ல நேரத்தை கொடுத்தீங்களே ஆண்டவரே, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்துல கூட ஒரு பலனுள்ள வார்த்தைகளை எங்களை கொடுத்து எங்களை உற்சாகமூட்டி எங்களை பலப்படுத்தினீங்களே ஆண்டவரே, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தைகள் மூலமாக தொடப்படுகிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் ரட்சிங்க ஆண்டவரே, அந்த குடும்பத்தை ரட்சிங்க ஆண்டவரே. அந்த குடும்பத்தில் செயல்படுகிற எல்லா ஆவிகளையும் நாங்கள் கட்டி வைக்கிறோம் ஆண்டவரே. விரோதமாக எழும்புகிற எல்லா ஆமானுடைய திட்டங்களையும் நாங்கள் கட்டி வைக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா சதி திட்டங்கள் எல்லாத்தையுமே கட்டி வைக்கிற ஆண்டவரே. ஏசப்பா சூத்திர ஆண்டவரே, நீங்க மட்டுமே அந்த குடும்பத்துல வாசம் செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா எந்த குறைவுகள் இருந்தாலும் உங்களுக்குள்ள நிறைவா இருக்கணும் ஆண்டவரே. ஏசப்பா நிறைவா வரும்போது ஏசப்பா குறைவுகள் எல்லாம் ஒளிந்து போகணும்னு சொன்ன ஆவியானவர் இந்த நேரத்துல கூட எல்லா குறைவுகளும் ஒளிந்து போய் எங்களுக்குள்ள நிறைவான ஆவியானவர் எங்களுக்குள்ள வாசம் செய்ய உதவி செய்யுங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நேரத்துல கூட கர்த்தர் உங்களுக்காக செய்கிறார். தூதர்களை காற்றுகளாகவும் ஊழியக்காரனை அக்கினி ஜுவாலையாகவும் மாற்றுகிற தேவன் நம்மோடு இருக்கும்போது எதற்காகவும் கவலைப்பட தேவையில்லை, எந்த விஷயத்துக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. அவர் உங்களுக்காக செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். அதனால எல்லாத்தையும் செய்து முடிப்பார். ஆமென்.